பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் அநேக நேரங்களில் சிறுமைப்படுகிறோம் அப்பா. ஆமாம் ஆண்டவரே, பின்வாங்குதல், பெருமை, பாவம், ஆண்டவரே அசட்டை பண்ணுகிற காரியங்கள், கீழ்ப்படியாமை, இவை நிமித்தம் நாங்கள் அநேகர் மத்தியிலே சிறுமைப்படுகிறவர்களாக இருக்கிறோம். ஆமாம் ஆண்டவரே, கெட்ட குமாரன் திரும்பி வந்த பொழுது அவனை அணைத்து கொண்டு அவனுக்கு மோதிரத்தை அணிவித்து ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்த ஆண்டவர் இந்த வேளையில் எங்களையும் ஒரு விசை கூட கண்ணோக்கி பார்க்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய சமூகத்தில் சிறுமைப்பட்டிருக்கிற எங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தந்து உயர்ந்த அடைக்கலத்தை இதில் வைக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வந்த உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அடுத்த வாரம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாள் விழாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா கூட்டங்களுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மையப்படுத்தும். இம்மட்டும் நடத்தினவர் இனிமேல் நடத்தும். இயேசு நாமத்தில் கெஞ்சுகிறோம் பிதாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே, மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்பூமியில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்பூமியில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவரே பூவில் எந்த வாழ்க்கையதில் நீரே போதும் எந்த நண்பர் இயேசுவே, மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். நீரில் காணும் குமிழி போல் மின்னும் ஜட மோகமே என்மேல் வந்து வேகமாக மோதி அடித்தார். நீரில் காணும் குமிழி போல் மின்னும் ஜட மோகமே என்மேல் வந்து வேகமாக மோதி அடித்தார். பூரண அழகுள்ளவரே நீரே போதும் எந்த நண்பர் இயேசுவே. சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்டு கொண்டீரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கு ஹலோ கொண்டீரே. பூரண அழகுள்ளவர் பூவில் எந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும் எந்த நண்பர் இயேசுவே. வேறும்.
எருசலேம் குமாரிகள் எந்தனை வளைந்தோரார், என்னில் உள்ள எந்த அன்பை நீக்க முயன்றார். எருசலேம் குமாரிகள் எந்தனை வளைந்தோரார், என்னில் உள்ள எந்த அன்பை நீக்க முயன்றார். பூரண அழகுள்ளவரே, நீரே போதும், வேறு வேண்டாம் எந்த நண்பன் இயேசுவே. பெண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். வேறும் வேறு பொன்னுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். வேறு பொன்னுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். ஹல்லேலூயா. ஒருபோதும் விட்டு விலகாதபடிக்கு எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.